நீங்களும் ஹீரோதான், வரவு எட்டனா செலவு பத்தனா, பிறந்த வீடா புகுந்த வீடா, விரலுக்கேற்ற வீக்கம்னு நம்மளுடைய தெய்வப்புலவர் திருவள்ளுவர் கலைக்கூடம்னு ஒரு திரைக்கூடத்தை நிறுவி தமிழ்நாட்டு மக்களுக்கு அற்புதமான உன்னதமான திரைப்படங்களை சொன்ன மக்களின் இயக்குனர் என்னுடைய குருநாதர் வி சேகர் அவர்களுக்கு நான் என்னுடைய கண்ணீர் அஞ்சலியை தெரிவிச்சுக்கிறேன். 1990ல் தன்னுடைய முதல் படம் நீங்களும் ஹீரோ தான். அந்த படத்தில் என்னை வந்து நடிகனாக முதல் முறையாக அறிமுகப்படுத்தினார். என்னுடைய படையாண்ட மாவீரா படைப்புக்கும் வந்து அந்த படைப்பு வெற்றி அடையணும்னு அவர் படம் பார்த்துட்டு வாழ்த்துனதெல்லாம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. காலத்துக்கும் ஒரு ஞான தந்தையாக என்னை வழிநடத்தியவர். இன்னைக்கு தன்னுடைய 72வது வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து அவர் தன்னுடைய படைப்புகளால் நம்மளுடைய மனங்களில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலும் என்னுடைய அஞ்சலியும்.